நம்முடைய மஹ்ரமான உறவுகள், மஹ்ரமான உறவுகளுடைய விஷயத்திலும் அனுமதி கேட்பது என்பது முக்கியமானது. உதாரணமாக நான் என்னுடைய தாயினுடைய வீட்டுக்கு செல்கிறேன். தாயினுடைய வீடு என்பதற்காக வேண்டி கதவை திறந்து கொண்டு நேரடியாக போய்விடக் கூடாது. அங்கும் இந்த அனுமதி கேட்டல் என்ற விஷயம் கடைபிடிக்கப்பட வேண்டும். என்னுடைய சகோதரி வீடு என்பதற்காக வேண்டி உள்ளே நேரடியாக போய்விடக் கூடாது. அங்கும் அனுமதி கேட்கப்பட வேண்டும். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அஸ்தஅதினு அலா உம்மி, என்னுடைய தாயிடத்தில் நான் அனுமதி கேட்க வேண்டுமா? அவருடைய வீட்டுக்குள் நுழைவதற்கு என்னுடைய தாயிடத்தில் அனுமதி கேட்க வேண்டுமா என்று கேட்டபோது அவர்கள் எப்படி பதில் சொல்றாங்க என்றால், இல்லம் தஸ்தஅதின் அலைஹா ரஅய்தஹா அலா மா தக்ரா, அனுமதி கேட்காமல் நீ நுழைந்தால் சில நேரம் உன்னுடைய தாயை பார்க்க கூடாத கோலத்தில் நீ பார்த்து விடலாம். வீட்டுக்குள் இருக்கும்போது ஃப்ரீயா இருக்க விரும்புவாங்க எல்லோரும். அப்ப ஃப்ரீயாக என்பது ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு இருக்கிற ஃப்ரீக்கும் ஏனையவர்களோடு இருக்கிற ஃப்ரீக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. இப்ப இந்த நேரத்தில் என்னுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு என்னுடைய சகோதரின் வீடுதானே என்று செல்லுவேன். அங்கே சில நேரம் சகோதரியும் அவருடைய கணவனும் சந்தோஷமாக இருக்கலாம். அப்ப அந்த நேரத்தில் நான் போய் திடீரென ஏறுவது அவர்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். இப்படியான விஷயங்களை கருத்தில் கொண்டு அல்லாஹு தஆலா நமக்கு இட்ட ஒரு சட்டமாகத்தான் இந்த அனுமதி கேட்டல் என்ற விஷயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அனுமதி கேட்கும் போது பொருத்தமான நேரங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் போய் அனுமதி கேட்டுக் கொண்டிருக்க கூடாது. இப்ப சிலர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நண்பர்களுடைய வீட்டுக்கு பதினோரு மணிக்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு போய் தட்டிட்டு இருப்பாங்க, அனுமதி கேட்டுக் கொண்டிருப்பார்கள். தூங்குகிற நேரமாக இருக்கும், அவர்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிற நேரமாக இருக்கும். அல்லது சிலருக்கு என்னென்றால் சில மார்க்க பிரச்சனைகள் வந்துடும், உடனடியாக அந்த நேரத்தில் போய் கூப்பிடுவாங்க. அதுல குறிப்பாக இந்த காலத்தில் என்ன பார்க்கிறோம் என்றால் டெலிபோன், மொபைல் எடுத்து என்ன செய்யறது, பீச்சில் அல்லது ஒரு கடை தெருவில் எங்காவது ஒரு இடத்துல நண்பர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பாங்க. பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு இடையில் ஒரு மசலாவில் கருத்து வேறுபாடு வரும், விவாதிப்பார்கள். கொஞ்சம் பொருள் இதுல சரியான முடிவு எடுப்போம் என்று போட்டு யாராவது ஒரு மௌலவி கால் பண்றது. நேரம் காலம் எதுவுமே பார்க்கறதில்ல. அவருக்கு என்ன தேவைன்னா அந்த இடத்துல தான் சொன்ன கருத்தை ப்ரூவ் பண்ண வேண்டும். அவர் எந்த நிலையில் இருப்பார், எப்படி இருப்பார் என்று. அதுவும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். ஒரு டைம் அடிச்சு பார்த்து மிஸ் ஆயிட்டுன்னா நிறுத்த மாட்டாங்க, அடிச்சுட்டே இருப்பாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கக்கூடிய நிலைகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அனுமதி கேட்பதற்கு பொருத்தமான நேரங்களை நாம் தெரிவு செய்ய வேண்டும். அதிலும் இன்ஷா அல்லாஹ் பின்னால் நமக்கு வரும், வீட்டில் உள்ள பிள்ளைகள் கூட, நம்முடைய பிள்ளைகள் கூட நம்முடைய பெட்ரூமுக்கு வருவதாக இருந்தால் அனுமதி கேட்க வேண்டிய சில நேரங்களை அல்லாஹு தஆலா பின்னால் கடைசி பகுதியில் இந்த சூறாவிலே சொல்லுகிறான். அப்படி இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளே நம்மிடத்தில் வருவதற்கு அனுமதி கேட்க வேண்டும் என்று இருக்கும்போது அடுத்தவர்களுடைய வீடுகளுக்கு நாம் நினைத்தபடி போகக்கூடாது. இதனால் நிறைய சங்கடங்கள் உருவாகின்றன. சிலரை பற்றி தப்பு அபிப்பிராயங்கள் மனங்களிலே தோன்றுகிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய உருவாகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, அனுமதி கேட்பதற்காக வேண்டி நிற்கும் போது அந்த வாசலினுடைய இடது பக்கத்தில் நிற்க சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். போய் கதவை தட்டுறது அல்லது காலிங் பெல் அழுத்துறது, அழுத்திட்டு முன்னாடியே நிற்கிறது, திறந்த உடனே வீட்டுக்குள்ள உள்ள எல்லாம் தெரியும். அந்த மாதிரி நின்று கொள்வார்கள். இது தப்பு என்பதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி அனுமதி கேட்கும் போது அந்த வாசலின் இடது பக்கத்தில் நீங்க தட்டுங்க, தட்டும் போது டோர்ல தட்டிட்டு அல்லது பெல்லை அழுத்தி விட்டு சைடாகி நில்லுங்கள், வீட்டுக்குள் உள்ளதை பார்க்கக்கூடிய மாதிரி நிற்காதீர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இந்த வீடுகளுக்குள் எட்டி பார்ப்பது என்பது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிற ஒரு குற்றமாகும். இந்த வீடுகளுக்குள் எட்டி பார்த்தல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதத்தலஅ ஃபீ பைத்திக அஹதுன், உன்னுடைய வீட்டுக்குள் யாராவது எட்டி பார்த்தால், வலம் தஅதன் லஹு, நீ அனுமதி கொடுக்கவில்லை, நீ அனுமதி கொடுக்காத நிலையில் உன்னுடைய வீட்டுக்குள் எட்டி பார்த்து, ஃபஹதஃப்தஹு பிஹஸாத்தின் ஃபஃபகஅத ஐனஹு, ஒரு கல்லால் எறிந்து அவனுடைய கண்ணை நீ காயப்படுத்தி விட்டால், மாகான அலைக ஜுனாஹுன், உனக்கு எந்த குற்றமும் இல்லை என்றார். புகாரி முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வருகிறது. இப்ப சிலர் என்ன செய்யணும்னா பெல் அடிச்சு பார்ப்பாங்க, இல்லைண்டா விண்டோவால அப்படி கேட்டு எடுத்துட்டு எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஹராம், பெரும்பாவம் இது. கண்ணை குத்தினால் கூட, கண்ணிலே பாதிப்பை ஏற்படுத்தினால் கூட உண்மையில் குற்றம் இல்லை என்று சொல்கிறார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுது? அல் ஐனு பில் ஐன், கண்ணுக்கு கண் பழி வாங்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உன்னுடைய வீட்டுக்குள் உன்னுடைய அனுமதி இல்லாமல் ஒருவன் எட்டி பார்த்து நீ கல்லால் எறிந்து அவனுடைய கண் கெட்டு போனால் உனக்கு எந்த குற்றமும் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப கல்லால் எறியலாம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயம் எட்டி பார்ப்பது. அனுமதி கேட்க போய் எட்டி பார்த்தால் இந்த நிலை என்றால், அனுமதி கேட்காம எட்டி பார்க்கிறவங்க, இது இல்லாம சிலர்கிட்ட சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, மனநோயாளிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவர்கள் அடுத்த பெண்களை எட்டி பார்ப்பது, அடுத்தவர்களுடைய வீடுகளை எட்டி பார்ப்பது, அடுத்தவர்களுடைய பாத்ரூம்களை எட்டி பார்ப்பது, இப்படியான மனநோயாளிகள் இருக்கிறார்கள். அப்ப போய் என்ட்ரன்ஸ்ல இருந்து சாதாரணமாக எட்டி பார்த்தாலே கண்ணை காயப்படுத்துவதில் குற்றமில்லை என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால், பாத்ரூமை எட்டி பார்ப்பவர்கள் அல்லது பின்புறமாக எட்டி பார்ப்பவர்கள் அல்லது பெட்ரூமை எட்டி பார்ப்பவர்கள், இவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநோய் உள்ளவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். தாங்கள் செய்வது ஒரு பெரும் பாவம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.